வணக்கம், welcome back to NILA'S VELUM ARULUM. இந்த பதிவில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவலை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் மகா சிவராத்திரி. அம்பாளுக்கு 9 ராத்திரிகள் நவராத்திரி, சிவனுக்கு ஒரே ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில வர்றதுதான் இந்த மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி இந்த வருடம் 26ஆம் தேதி காலை 10:19க்கு ஆரம்பிச்சு 27ஆம் தேதி 9:01க்கு முடியும். மகா சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம், அடியேனுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம், உமா சிவன் இல்லைங்களா? உமா மா சிவன் சி, இது ரெண்டு எழுத்தும் சேர்ந்ததுதான் மாசி. மாசி மாதத்துடைய மகுடமே மகா சிவராத்திரி தான். இந்த மகா சிவராத்திரியில நம்ம சிவனை விரதமிருந்து வழிபட்டா பல கோடி ஆண்டுகள் நம்ம இருந்த பிரம்மஹத்தி தோஷங்களை விலகும் சொல்லுவாங்க. தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் விலகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த மகா சிவராத்திரி, இந்த மாசி மாதங்கள், இந்த மாதத்துல நம்ம புனித நீர் ஆடினால் அதனுடைய பலன் என்ன? இந்த மாசி மாதத்துல கங்கை தாய் வந்து ஏரி, குளம், கடல் இங்க எல்லாம் வந்து அவங்களுடைய அருள் பாலிக்கிறாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால இந்த மாசி மாதத்துல நம்ம புனித நீராடினால் நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். மற்றும் தெரிந்தும் தெரியாமலும் செஞ்ச அத்தனை பாவங்களும் நீங்கும். இப்போ இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்தெந்த கடவுள்கள் எந்தெந்த சாமத்துல, எந்தெந்த சாமம் 4 காலம் கடவுளை சிவபெருமான வழிபட்டு என்னென்ன வரங்கள் பெற்றார்கள்னு ஒரு சின்ன ஜஸ்ட் பார்ப்போமா? இது எல்லாமே எனக்கும் சில சான்றோர்கள் பெரியோர்கள் சொல்லி அதை கேட்டு நான் உங்களுக்கு சொல்றேங்க. ஏதோ என்னால ஒரு முடிஞ்ச ஒரு சின்ன சிவ தொண்டு. இப்போது நம்ம முதல் காலகட்ட பூஜையை பத்தி பார்க்கலாம். இந்த முதல் ஜாமம் 6 to 9 முதல் காலகட்டம், முதல் காலம்னு சொல்லுவாங்க, முதல் யாமம்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை பிரம்மா வந்து சிவபெருமானை நோக்கி வழிபட்டு சரஸ்வதியை வரமா பெற்ற காலகட்டம். இந்த காலகட்டத்துல சிவபெருமான் சோமஸ்கந்தராக, சோமஸ்கந்தர் ரூபத்துல நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. சோமஸ்கந்தர் அப்படின்னா அம்பாளும் முருகரும் சிவபெருமானும் சேர்ந்து அருள் பாலிக்கிற ஒரு ரூபம்ங்க.
இந்த ரூபத்துல இந்த காலகட்டத்துல நம்ம வழிபட்டா, சிவபெருமான வழிபட்டா நமக்கு we will get a happy family and குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இல்லறம் நல்லறமாக இருக்கும். ஏனென்றால் சிவபெருமான் இதுல வந்து இல்லத்து அரசராக திகழ்கிறார். ஒரு லவ்விங் ஃபாதர், கேரிங் ஹஸ்பண்ட், இந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ஸ்ல இருந்து சோமஸ்கந்தராக சிவபெருமான் நமக்கு அருள் பாலிக்கிறார். இந்த காலகட்டத்துல தாமரை, வில்வம், அரளி போன்ற பூக்களை போட்டு அலங்கரிப்பாங்க. பஞ்சகவ்யத்தை வச்சு அபிஷேகம் பண்றாங்க, எண்ணெய் காப்பு சாத்துவாங்க. பஞ்சகவ்யம்னா பசும்பால், பசுந்தயிர், பசு நெய், பசும் கோமியம், பசுஞ்சாணம், இந்த பஞ்ச கவ்யத்தையும் சேர்த்து அபிஷேகம் பண்றாங்க, எண்ணெய் காப்பு சாத்துவாங்க. அதுக்கப்புறம் பிரம்மனுக்கு உகந்த மஞ்சள் பட்டை சிவபெருமானுக்கு வஸ்திரமாக சாத்தி ரிக்வேதத்தையும் சிவபுராணத்தையும் படிப்பாங்க. நம்ம இந்த காலகட்டத்துல சிவபெருமான வழிபட்டா அருமையான குடும்பம், வெற்றிகரமான வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் வேண்டியவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குடும்பத்துல எல்லா விதமான மன நிம்மதியும் நமக்கு கடவுள் அருள்வாருங்க.